தியாகி திலீபன் வரலாற்று அருங்காட்சியகம் தமிழின விடுதலையை நிலைநிறுத்தி நிற்கின்றது, இனியும் நிற்கும். தமிழரசு கட்சியின் தலைவர் சி வி கே சிவஞானம். அரசாங்கத்தின் அபிவிருத்தியை கரைச்சி பிரதேச சபை தவிசாளர் தடுப்பதாக தெரிவித்து கவன ஈர்ப்பு போராட்டம். மண்டைத்தீவு சர்வதேச கிரிக்கெட் மைதான புனரமைப்பு பணியின் போது கண்டுபிடிக்கப்பட்ட துப்பாக்கி ரவைகள் இன்று மீட்பு. ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தி எட்டு ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டுகளில் செய்த சண்டித்தனத்தை இப்போது காட்ட முயற்சிக்க வேண்டாம், மிரட்டல் விடுத்த நாமல். அனைத்து உண்மைகளையும் கக்கிய கெகல் பத்தர மத்மே வெளியான அதிர்ச்சிகர வாக்குமூலம். மஹிந்த, நாமல் மற்றும் ஷிரந்திக்கு எதிராக முறைப்பாடு. யாழ்ப்பாணம் சர்வதேச விமான நிலையம் ஊடாக உடல் பாகத்தினுள் மறைத்து தங்கத்தை கடத்திய பெண் காங்கேசன்துறை சுங்க திணைக்களத்தினரால் நேற்று கைது. மாகாண சபை தேர்தல்கள் அடுத்த ஆண்டில் பிரதி அமைச்சர் மஹிந்த ஜெயசிங்க யாழில் தெரிவிப்பு. யாழில் பனை விதை நடுகை செயற்திட்டத்திற்கான உபகரணங்கள் வழங்கி வைப்பு. தியாகி திலீபன் வரலாற்று அருங்காட்சியகம் நான் பார்த்து நெகிழ்ந்து வாழ்ந்த தியாகி திலீபனின் தமிழின விடுதலையை நிலைநிறுத்தி நிற்கின்றது, இனியும் நிற்கும் என்று இலங்கை தமிழரசு கட்சியின் தலைவர் சி வி கே சிவஞானம் தெரிவித்திருக்கின்றார். யாழ் நல்லூரில் மக்கள் பார்வைக்காக திறந்து வைக்கப்பட்டுள்ள தியாகி திலீபனின் அருங்காட்சியகத்திற்கு இன்று சென்று திலீபனின் திருவுருவச் சிலைக்கு அஞ்சலி செலுத்தி அருங்காட்சியகத்தையும் பார்வையிட்டார். அதன் பின்பு அங்கு காணப்பட்ட குறிப்பேட்டிலேயே சி வி கே சிவஞானம் இவ்வாறாக தெரிவித்துள்ளார். அரசாங்கத்தின் அபிவிருத்தியை கரைச்சி பிரதேச சபை குறிப்பாக தவிசாளர் தடுப்பதாக தெரிவித்து கவனஈர்ப்பு போராட்டம் ஒன்று கிளிநொச்சி கரைச்சி பிரதேச சபை முன்பாக இன்று முன்னெடுக்கப்பட்டது. அரசாங்கத்தின் அபிவிருத்தியை மக்களுக்கு கிடைக்க விடாது கரைச்சி பிரதேச சபை செயற்படுவதாக தெரிவித்து குறித்த கவனஈர்ப்பு போராட்டம் முன்னெடுக்கப்பட்டது. சுயலாப அரசியல் நோக்கில் கிளிநொச்சியின் அபிவிருத்தியை தடுக்காதே, அதிகாரத்தால் மக்களை ஆள நினைக்காதே, இதுவரை காலமும் ஏமாற்றியது போதும், அப்பாவி மக்களுக்கு அநியாயம் செய்யாதே போன்ற சுலோகங்களை ஏந்தியவாறு கவனஈர்ப்பு போராட்டத்தில் ஈடுபட்டனர். கிளிநொச்சி நகர சித்தி விநாயகர் ஆலயம் ஒன்றிலிருந்து பேரணியாக பிரதேச சபை வரை சென்று பிரதேச சபைக்கு முன்பாக கவனஈர்ப்பு போராட்டத்தில் ஈடுபட்டனர். போராட்டத்தில் ஈடுபடும் நேரம் தவிசாளர் அலுவலகத்தில் இல்லாத நிலையில் போராட்டத்தில் ஈடுபட்டவர்களை போலீசார் பிரதேச சபையின் செயலாளரை சந்திப்பதற்கு ஏற்பாடு செய்திருந்தனர். கரைச்சி பிரதேச சபை செயலாளர் தங்கப்பாண்டி ஞானராஜ் அவர்களிடம் தமது கோரிக்கை அடங்கிய மகஜரையும் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டிருந்தவர்கள் கையளித்தார்கள்.
எமது பிரதேச சபைக்கு முன்பதாக ஜேவிபியை சேர்ந்த பிரதேச சபை உறுப்பினர்களும் அவரோ அவர்களோடு இணைந்த அமைப்பாளர்கள் இணைப்பாளர்கள் இணைந்த ஒரு குழுவினர் எமது பிரதேச சபைக்கு முன்பாக ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டதாக எனக்கு செயலாளரினாலே தொலைபேசி ஊடாக அறிய தரப்பட்டது. ஆகவே நான் அந்த விடயங்கள் அதனுடைய உண்மை விடயம் பற்றி அறிந்தபோது கோரக்கங்கட்டு வீதிக்கு காசு ஒதுக்கப்பட்டிருப்பதாகவும் அதனை கரைச்சி பிரதேச சபை தடுத்திருப்பதாகவும் தெரிவித்து அந்த ஆர்ப்பாட்டம் நடைபெற்றதாக குறிப்பிடப்பட்டிருக்கிறது. இதுவரையும் இந்த நிமிடம் வரையும் கோரகங்கட்டு கிராம அபிவிருத்திக்கென்று அரசாங்கத்தினாலோ அரசாங்க அதிபரினாலோ வேறு எந்த வகை மூலங்களிலோ நிதி ஒதுக்கீடுகளவையும் மேற்கொள்ளப்படவில்லை என்பதை நான் முதலில் பொறுப்போடு பதிவு செய்து கொள்கிறேன். அத்தகைய ஒரு நிலவரம் உருவாகிற பொழுது, வீதிகளை உரு புனரமைப்பு செய்ய முனைகிற பொழுது எமது சபையினுடைய கௌரவ உறுப்பினர்களுடைய சிபார்சு பெறப்பட்டு அந்த சிபார்சுகள் சபையிலே சமர்ப்பிக்கப்பட்டு சபையினுடைய தீர்மானத்தின் அடிப்படையில் தான் வீதிகளை அபிவிருத்தி செய்கின்ற பணிகள் வழமையாக சபையினுடைய சட்ட ஏற்பாடுகளுக்கு அமைய நடைபெற்று வருவது உண்டு. இது சமூக முரண்பாடுகளை இல்லாமல் செய்வதற்கான ஒரு வழிமுறையாக இருந்து வருகிறது. ஆனால் அண்மை காலமாக என்பிபி என்கின்ற அந்த ஆட்சியாளர்களினால் அல்லது அவர்களுடைய அமைப்பாளர்களினால் ஊர்களிலே தெரிவு செய்யப்படுகின்ற வீதிகளை அரசாங்க அதிபர் ஊடாக அல்லது வீதி அபிவிருத்தி அதிகார சபை ஊடாக எங்களுக்கு தந்து அதனை எங்களை அனுமதிக்குமாறு கோருகின்ற முறையற்ற நடவடிக்கை ஒன்று மேற்கொள்ளப்பட்டு வருவதை நாங்கள் அவதானித்து வந்திருக்கிறோம். அதை பற்றி நான் அரசாங்க அதிபருக்கும் வீதி அபிவிருத்தி அதிகார சபையினுடைய நிறைவேற்று பொறியியலாளருக்கும் எழுத்து மூலமாக சபையினுடைய சுயாதீனத்தை இழக்கச் செய்கின்ற பணிகளை மேற்கொள்ளக்கூடாது என்றும், வீதிகளை பிரதேச சபைக்கு சொந்தமான வீதிகள் வர்த்தமானியிலே அறிவித்தல் அறிவிக்கப்பட்டிருக்கிறது. அந்த வீதிகளுக்கு முழு உருத்தும் உள்ளூராட்சி சபை என்ற வகையில் நாங்களே பொறுப்பானவர்கள். ஆகவே எந்த வீதியை தெரிவு செய்ய வேண்டும் என்கின்ற தெரிவு சபைக்கே உரித்தானதே தவிர தனிநபர்களுக்கோ அரசியல் கட்சிகளுக்கோ உரித்தானது அல்ல என்பதை நான் அவர்களுக்கு தெளிவுபடுத்தி இருக்கிறேன். அது தவிர நாங்கள் கிளிநொச்சி கரைச்சி பிரதேச சபைக்குள்ளே பெரும்பான்மையான மக்கள் அதிகாரத்தை பெற்ற ஒரு பிரதேச சபை. எங்களை பெரும்பான்மையாக ஐம்பத்தி ரெண்டு வீதமான மக்கள் ஆதரித்து இருபத்தி ஒரு வட்டாரங்களில் இருபது வட்டாரங்களை கைப்பற்றி பொதுமக்களின் ஆணையோடு எவ்வாறு தேசிய தேசிய மக்கள் சக்திக்கு பாராளுமன்றத்திலே அதிகாரங்கள் வழங்கப்பட்டிருக்கிறதோ, மக்கள் ஆணை வழங்கப்பட்டிருக்கிறதோ, அதே அளவான ஆணையை கரைச்சி பிரதேச சபை மக்களிடமிருந்து பெற்றிருக்கிறது. ஆகவே பெற்றிருக்கின்ற அந்த ஆணையை துஷ்பிரயோகமான வழிகளிலே எங்களை நடக்குமாறு கோருவது மிகவும் முறையற்ற செயல்.
குறிப்பாக அபி அரசியல் என்ற அரசியல் பாகுபாட்டின் அடிப்படையில் தங்களுக்கு சார்பான கட்சி அவர்களுடைய வீதிகளை தெரிவு செய்து அவற்றை அபிவிருத்தி செய்ய முனைவது இதற்கு முன்பு இருந்த அரசாங்கங்கள் செய்த அதே வழிமுறையை இந்த அரசாங்கம் பின்பற்றுவதை வெளிப்படுத்தி இருக்கிறது. ஆகவே ஆஹ் ஊழலற்ற, ஆஹ் லஞ்சமற்ற, முறைகேடற்ற ஆட்சி ஒன்றை பிரகடனம் செய்கின்றோம் என்று கூறிக்கொள்கின்ற ஆட்சியாளர்கள் அபிவிருத்தி பணிகளிலே ஆஹ் உள்ளூராட்சி சபைகளுடைய தத்துவங்களை முடக்கி உள்ளூராட்சி சபைகளுக்கு இருக்கக்கூடிய அதிகாரங்களை பறித்து ஆஹ் இந்த பணிகளிலே மேற்கொள்வது மிகவும் கவலை தருகின்ற ஒரு விடயமாக இருக்கிறது. இதனை எங்களுடைய மக்கள் பொறுப்போடு உணர்ந்து கொள்ள வேண்டும். சில உணர்ச்சி வசமான தூண்டுதல்களுக்கும் அரசியல் ரீதியான செல்வாக்கை தங்களை நிலைநிறுத்திக் கொள்வதற்கு மேற்படுத்தப்படுகின்ற முயற்சிகளை நாங்கள் முற்றாக நிராகரிக்கிறோம். அத்தகைய சந்தர்ப்பம் ஒன்று உருவாகின்ற பொழுது அந்த பகுதியினுடைய, நான் இந்த கோரக்கன்கட்டு வீதியை பொறுத்தவரையில் ஒரு விடயத்தை சொல்ல முடியும். இந்த நிமிடம் வரையும் அந்த பகுதியினுடைய எந்த அமைப்புகளும் பொது அமைப்புகள் எவையும் வந்து எங்களுடன் கலந்துரையாடவில்லை. அத்தகைய ஒரு மனக்குழப்பம் ஏற்பட்டிருந்தால் அல்லது தவறான கருத்துக்கள் சொல்லப்பட்டிருந்தால் அந்த பகுதியினுடைய பொது அமைப்புகள் எங்களோடு நேரில் வந்து கலந்துரையாடி அதனுடைய உண்மைத்தன்மையை அறிந்து அதற்கு பிற்பாடு நாங்கள் அதற்கு சாதகமான நிலைப்பாட்டை எடுக்காத போது ஒரு போராட்டத்தை மேற்கொள்வது என்பது யதார்த்தமானது. ஆனால் எத்தகைய முன்னறிவித்தலும் வழங்காது, எத்தகைய கலந்துரையாடல்களையும் மேற்கொள்ளாது, குறைந்தது அந்த பகுதியினுடைய வட்டார உறுப்பினராக இருக்கக்கூடிய திரு பாசி அவர்களுடன் கூட அந்த அமைப்புகள் தொடர்பு கொள்ளவில்லை. அந்த வட்டாரத்தினாலே மக்களாலே தேர்ந்தெடுக்கப்பட்ட உறுப்பினர் இருக்கிறார். ஆகவே முற்றிலும் அரசியல் மயப்படுத்தப்பட்ட நோக்கத்தோடு தான் இந்த போராட்டம் இன்று ஜேவிபி அங்கத்தவர்களினாலே மேற்கொள்ளப்பட்டது. தங்களுடைய தனி தனிப்பட்ட செல்வாக்குகளை அதிகரித்துக் கொள்வதற்காக சபையை தவறான வழியிலே உபயோகிக்குமாறு அவர்களுடைய கோரிக்கை அமைந்திருக்கிறது. ஆனால் சபையினுடைய சட்ட ஏற்பாடுகளையும் சபைக்கு தரப்பட்டிருக்கின்ற தத்துவங்களையும் இழந்து ஒருபோதும் நாங்கள் தீர்மானங்களை எடுக்க முடியாது என்பதை நான் பொறுப்போடு சொல்லிக் கொள்கிறேன். மக்களை தூண்டி விடுவதன் ஊடாக ஒரு சமூகத்தில் அமைதியின்மையை ஏற்படுத்தி தங்களுடைய அரசியல் வக்கிரங்களை தீர்ப்பதற்கு முயற்சி செய்யலாமே தவிர சபையினுடைய வினைத்திறனையும் சபையினுடைய ஒழுங்கையும் சபைக்கு கொண்டிருக்கக்கூடிய சட்ட ஏற்பாடுகளையும் புறந்தள்ளி எந்த தீர்மானத்தையும் சபை ஒருபோதும் எடுக்கப் போவது இல்லை.
யாழ் மண்டைத்தீவு சர்வதேச கிரிக்கெட் மைதான ஆரம்ப கட்ட பணியின் பொழுது கடந்த இருபதாம் தேதி துப்பாக்கி ரவைகள் கண்டுபிடிக்கப்பட்டன. ஊர்காவல்துறை போலீஸ் பிரிவிற்குட்பட்ட மண்டைதீவு பகுதியில் சர்வதேச கிரிக்கெட் மைதான ஆரம்ப கட்ட பணிகள் தற்போது நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற நிலையில் நேற்று முன்தினம் டி ஐம்பத்து ஆறு ரக துப்பாக்கி ரவைகள் பல கண்டுபிடிக்கப்பட்டன.
இது தொடர்பான தகவல்கள் ஊர்காவல்துறை போலீசாருக்கு வழங்கப்பட்டது. இவ்விடயம் தொடர்பாக ஊர்காவல்துறை போலீசாருக்கு தகவல் வழங்கப்பட்டதற்கு இணங்க விடயம் தொடர்பாக ஊர்காவல்துறை நீதிமன்றத்தில் நேற்றைய தினம் ரவைகளை மீட்டெடுப்பதற்கான அனுமதியை கோரியதற்கு இணங்க இன்று ஊர்காவல்துறை நீதிமன்ற உத்தரவிற்கமைய இன்று காலை ரவைகள் மீட்கப்பட்டன. சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை ஊர்காவல்துறை போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். ஜேவிபியினர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்து எண்பத்தி எட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்து எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டுகளில் செய்த சண்டித்தனத்தை இப்போது காட்ட முயற்சிக்க வேண்டாம். நாங்கள் இருப்பது இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து உலகத்தில் என மொட்டு கட்சியின் தேசிய அமைப்பாளர் நாமல் ராஜபக்ஷ தெரிவித்துள்ளார். தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்தின் ஒரு வருட நிறைவை முன்னிட்டு ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கின்ற போது அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். தொடர்ந்து பேசிய அவர், ஜேவிபியினரை அன்று மின்சார சபை சட்டமூலத்திற்கு எதிர்ப்பு தெரிவித்து சட்டமூலத்தை எரிப்பதாகவும் தீமூட்டிக் கொள்வதாகவும் தெரிவித்தார்கள். ஆனால் இன்று அதற்கு எதிர்ப்பு தெரிவிப்பவர்களை கொலை செய்வதாக கூறுகின்றனர். அரசாங்கம் ஒரு வருட காலத்தை வீணடித்தது. ஒரு வருடத்திற்கு முன்னர் வழங்கிய வாக்குறுதிகளை நிறைவேற்றிக் கொள்ள முடியாது கூறிய பொய்களை மறைப்பதற்காகவே மேலும் மேலும் பொய்களை சொல்லுகின்றார்கள். இன்னும் நான்கு வருடங்கள் இவ்வாறு அரசாங்கம் செல்வதென்றால் மக்கள் அதற்கான பதிலை எதிர்காலத்தில் வழங்குவார்கள். எனது தந்தையின் பாதுகாப்பை குறைத்தது மற்றும் தந்தைக்கு எதிராக மேற்கொள்ளும் அனைத்து நடவடிக்கைகளும் எதிர்ப்பு அரசியலின் செயற்பாடாகவே நாம் நோக்குகின்றோம். எமக்கு கிடைத்த அழைப்புக்கு ஐக்கிய தேசிய கட்சியின் மாநாட்டில் கலந்து கொண்டோம். இவை ஜனநாயகத்தின் செயற்பாடாகும் என்றும் குறிப்பிட்டார். தற்போது குற்றப்புலனாய்வு திணைக்களத்தின் காவலில் உள்ள கெகல் பத்தர பத்மே கொழும்பு துறைமுக காவல்துறையினரிடம் அழைத்து வரப்பட்டு மேற்கு வடக்கு குற்றப்பிரிவால் விசாரணை செய்யப்பட்டுள்ளார். அதன்போது சந்தேக நபரான பத்மே கணேமுள்ள சஞ்சீவ மற்றும் பஸ் போட்டா ஆகியோரின் கொலையை திட்டமிட்டதாக அவர் ஒப்புக்கொண்டதாக விசாரணை அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். அத்தோடு கம்பஹா ஒஸ்மானின் கொலை முயற்சி தொடர்பாக மேற்கு வடக்கு குற்றப்பிரிவு அவரிடம் விசாரித்துள்ளது. அதற்கு பதிலளித்துள்ள கெகல் பத்தர பத்மே கம்பஹா உஸ்மானை கொல்ல வேண்டிய அவசியம் தனக்கு இல்லை என்றும் தம்மிக்க அவிஸ்க மற்றும் கமாண்டோ சலிந்தவின் வேண்டுகோளின் பேரில் அதை வழிநடத்தியதாக அவர் கூறியுள்ளார். இதேவேளை கொக்கையின், ஹெரோயின், ஐஸ், குஷ் மற்றும் கேரள கஞ்சா உள்ளிட்ட நாட்டில் உள்ள அனைத்து போதைப் பொருட்களையும் விற்றதாகவும் அவர் ஒப்புக்கொண்டுள்ளார். இதற்கிடையில் துப்பாக்கிகள் தொடர்பான விசாரணையின் போது இதுவரை தன்னிடம் இருந்து அனைத்து துப்பாக்கிகளையும் காவல்துறையினர் மீட்டுள்ளதாகவும் தன்னிடம் இன்னும் ஒரு துப்பாக்கி மட்டுமே இருப்பதாகவும் கெகல் பாத்தர பத்மே கூறியுள்ளார். அந்த துப்பாக்கியை ஒப்படைக்க தயாராக இருப்பதாகவும் அவர் கூறியுள்ளார். தனது தந்தை கொல்லப்பட்ட பிறகு பாதாள உலகத்திற்கு சென்றதாகவும், ஆனால் விசாரணை அதிகாரிகள் அவரது தந்தை கொல்லப்படுவதற்கு முன்பு பஸ் சமி என்ற நபரை கொன்றதாக கூறியுள்ளார். மேலும் பத்மேவின் தொலைபேசியை ஆய்வு செய்யும் போது பிரபலமான ஒரு பானத்தின் பெயரை குறியீடாக பயன்படுத்துவது குறித்தும் அதிகாரிகள் அவரிடம் கேள்வி எழுப்பியதை அடுத்து அந்த பானத்தின் பெயர் கொக்கையினை குறிக்க பயன்படுத்தப்பட்டதாக அவர் ஒப்புக்கொண்டுள்ளார்.
முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷ, அவரது மனைவி ஷிரந்தி ராஜபக்ஷ மற்றும் மகனும் நாடாளுமன்ற உறுப்பினருமான நாமல் ராஜபக்ஷ ஆகியோருக்கு எதிராக லஞ்சம் அல்லது ஊழல் பற்றிய சார்த்துதல்களை புலனாய்வு செய்வதற்கான ஆணைக்குழுவில் முறைப்பாடு செய்யப்பட்டுள்ளது. லஞ்சம், ஊழல் மற்றும் வீண் விரயத்திற்கு எதிரான குடிமக்களின் சக்தி என்ற அமைப்பின் தலைவர் ஜாமினி கமன் துஷார இன்று இந்த முறைப்பாடுகளை பதிவு செய்துள்ளார். தனது முறைப்பாடுகள் தொடர்பில் விளக்கம் அளித்த அவர், நாமல் ராஜபக்ஷ லஞ்சம் அல்லது ஊழல் ஆணைக்குழுவுக்கு அளித்துள்ள சொத்து மதிப்பை விட பல சொத்துக்களை தனது உறவினர்களின் பெயரில் வைத்துள்ளார். நாம் அது தொடர்பில் தேடி பார்த்துள்ளோம். நாமல் எவ்வித தொழிலும் செய்யவில்லை. ஆனால் சட்டத்தரணியாக தொழில் செய்து எட்டு லட்சம் சம்பாதித்துள்ளதாக தெரிவித்துள்ள நிலையில் ஏனைய சொத்துக்களின் விவரங்கள் தொடர்பில் தெரியப்படுத்தவில்லை. அது தொடர்பில் விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட வேண்டும். மேலும் முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷ பயன்படுத்திய உத்தியோகபூர்வ இல்லத்தை புதுப்பிக்க ஐயாயிரத்து நூறு கோடி ரூபாய் செலவிடப்பட்டுள்ளது. அதற்கான கேள்வி பத்திரம் கோரப்பட்டுள்ளதா? எவ்வாறு பணம் ஒதுக்கப்பட்டது? மேலும் கொழும்பு ஐந்து டொரிங்டன் மாவத்தை எண் இருநூற்று அறுபதின் கீழ் பன்னிரண்டை கொண்ட வீட்டை ஷிரந்தி ராஜபக்ஷ ஐந்து நான்கு இரண்டாயிரத்து பதிமூன்றாம் தேதி அன்று நானூறு லட்சத்திற்கு வாங்கியுள்ளார். மேலும் லூவிஸ் விக்ரமசிங்க என்ற அவரது பிறப்பு சான்றிதழில் உள்ள பெயரில் வீடு பதிவு செய்யப்பட்டுள்ளது. அதற்காக சிறுளிய கணக்கில் இருந்து முன்னூற்று ஐம்பது லட்சம் ரூபாய் கொடுக்கப்பட்டுள்ளது. அவருக்கு முன்னூற்று ஐம்பது லட்சம் எவ்வாறு வந்தது என புலனாய்வு விசாரணைகளை ஆரம்பிக்குமாறு முறைப்பாடு செய்துள்ளோம் என்றும் தெரிவித்துள்ளார். யாழ்ப்பாணம் சர்வதேச விமான நிலையம் ஊடாக உடல் பாக்கத்தினுள் மறைத்து தங்கத்தை கடத்திய பெண் காங்கேசன்துறை சுங்க திணைக்களத்தினரால் நேற்று கைது செய்யப்பட்டுள்ளார். கைது செய்யப்பட்ட பெண் யாழ் போதனா வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டு நேற்று மாலை சிகிச்சையின் பின் தங்கம் எடுக்கப்பட்டதாக தெரிய வருகின்றது. நேற்றைய தினம் காலை இந்தியாவிலிருந்து யாழ் பலாலி சர்வதேச விமான நிலையம் ஊடாக கொழும்பை சேர்ந்த நாற்பத்தி ஒரு வயதுடைய பெண் ஒருவர் உடலில் முன்னூறு கிராமிற்கும் அதிகமான நிறையுடைய தங்கத்தை உடல் பாக்கத்தினுள் மறைத்து கொண்டு வந்தமை பலாலி விமான நிலைய சுங்க அதிகாரிகளுக்கு சோதனையின் போது தெரிய வந்தது. அந்த வகையில் கடத்தலில் ஈடுபட்ட பெண் யாழ்ப்பாண போதனா வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லப்பட்டு அங்கு சிகிச்சையின் பின் தங்கம் மீட்டு எடுக்கப்பட்டுள்ளதாக தெரிய வருகின்றது. மாகாண சபை தேர்தல்கள் அடுத்த ஆண்டில் நடத்துவதற்கு முயற்சி செய்வோம் என பிரதி அமைச்சர் மஹிந்த ஜெயசிங்க யாழில் தெரிவித்துள்ளார். எமது அரசாங்கம் ஆட்சிக்கு வந்த பின்னர் மூன்று தேர்தல்களை நடத்தியுள்ளோம். தற்போது நாட்டில் அபிவிருத்திகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. அவற்றிற்கு தடை வராமல் அடுத்த ஆண்டு மாகாண சபை தேர்தலை நடத்துவதற்கு முயற்சி செய்வோம் என அவர் மேலும் கருத்து தெரிவித்தார். யாழ்ப்பாணத்தில் நடைபெறும் தொழில் திணைக்களத்தின் நடமாடும் சேவையில் கலந்து கொண்ட பின் ஊடகவியலாளர்களின் கேள்விகளுக்கு பதிலளிக்கும் போது அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். யாழ்ப்பாணத்துக்கு விஜயம் செய்துள்ள தொழில் அமைச்சின் பிரதி அமைச்சர் மஹிந்த ஜெயசிங்க யாழ்ப்பாணத்தில் அமைந்துள்ள தொழில் திணைக்களத்தில் நடைபெறும் நடமாடும் சேவையை நிகழ்வில் கலந்து கொண்டதோடு அலுவலகத்தையும் கண்காணித்தார்.
தியாக தீபம் திலீபனின் முப்பத்தி எட்டாவது ஆண்டு நினைவு தினம் வவுனியாவில் உள்ள வாடி வீட்டில் இடம்பெற்றிருந்தது. இதன்போது மாவீரர்களின் பெற்றோர் சார்பாக ஈகச்சுடரினை ஏற்றியிருந்ததுடன் ஏனையவர்களினால் மலர் மாலை அணிவிக்கப்பட்டு மலரஞ்சலியும் செலுத்தப்பட்டிருந்தது. அத்துடன் மாணவர்களுக்கான வினாவிடை மற்றும் நடன போட்டிகளும் இடம்பெற்றிருந்ததுடன் வெற்றி பெற்றவர்களுக்கான பரிசில்களும் வழங்கி வைக்கப்பட்டிருந்தது. இவ்வஞ்சலி நிகழ்வில் கரைச்சி பிரதேச சபை தவிசாளர் வேளமாலிகிரன், யாழ் மாநகர முன்னாள் மேயரும் சட்டத்தரணியுமான மணிவண்ணன், யாழ் மாவட்ட போராளிகள் நலன்புரி சங்க தலைவர் ஈஸ்வரன் மற்றும் போராளிகள் நலன்புரி சங்க முக்கியஸ்தர்கள், பொதுமக்கள், அரசியல் பிரமுகர்கள், முன்னாள் போராளிகள் என்று பலர் கலந்து கொண்டிருந்தனர். யாழ்ப்பாணத்தில் பனை அபிவிருத்தி சபையின் ஏற்பாட்டில் பனை விதை நடுகை திட்டத்தின் ஆரம்பம் மற்றும் பயனாளிகளுக்கான உபகரணங்கள் வழங்கும் நிகழ்வு திங்கட்கிழமை நடைபெற்றது. பெருந்தோட்ட மற்றும் சமூக உட்கட்டமைப்பு வசதிகள் பிரதி அமைச்சர் சுந்தரலிங்கம் பிரதீப் தலைமையில் கைதடியில் உள்ள பனை அபிவிருத்தி சபையில் இந்த நிகழ்வு நடத்தப்பட்டது. இதன்போது பாராளுமன்ற உறுப்பினர் பவானந்த ராஜா, பனை அபிவிருத்தி சபை தலைவர் ரவீந்திரன், பனை அபிவிருத்தி சபை அதிகாரிகள், பனை அபிவிருத்தி கூட்டுறவு சங்கங்களின் பிரதிநிதிகள் என்று பலர் கலந்து கொண்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது.